திருச்சிற்றம்பலம். பேரன்பனல்லன் பிழை செய்யேன் தானல்லன் ஓர் அன்பும் எல்லா ஒழுத்தனேன் பேரன்பு காட்டி என்னை காட்டி உன்னை காட்டி இன்பத் தொட்டிலிலே ஆட்டி வளர் சொக்கநாதா. திருச்சிற்றம்பலம். திருக்கைலாய பரம்பரை திரு தர்மே ஆதீன குருமுதல்வர் ஸ்ரீல ஸ்ரீ குருஞான சம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அருளிச் செய்த சிவபோகசாரம், பாகம் 13, 61வது பாடல். தன்னை இழந்த இடத்தே தானே சுகவடிவாய் இன்னபடி என்று அறியா எங்கோன் உள் பின்னமர நின்ற நிலை தானும் தெரியாதே நின்றவர்கட்கு அன்றே பிறப்பறுக்கலாம். தீவினையில் வருந்தும் நீர் எப்படி போய் மாறாத இன்பம் பொருந்துவீர் என்று வினாவை எழுப்ப, அதற்கு குருநாதர் விடையாக, தன்னை இழந்த இடத்தே நான் எனதென்ற தற்போதம் நீங்கிய இடத்து சுக வடிவாய் இன்ப வடிவாய் மாறாத இன்ப வடிவாய் இன்ன தன்மையன் என்று எழுதி காட்ட ஒண்ணாத எம்கோன் என்னுடைய தலைவன் பின்னமர நின்ற நிலை, அவரவர் வினைக்கேற்ப உடல் கூட்டி பின்னமர நின்ற பெருமான் அவன் இன்ப வடிவாய் வேறற விளங்கி நிற்கும் நிலையை தானும் தற்போதத்தால் காணாது நின்றவர்கட்கே பிறப்பை அறுத்தல் கூடும். தற்போதத்தால் உலகினை காணல் உருவார்க்கு யாங்கனம் பிறப்பறுதல் கூடும். இப்படியன் இந்நிறத்தன் இவ்வண்ணத்தன் என்று எழுதி காட்ட ஒண்ணாத பெருமானை தற்போதம் நீங்கியவர்களே அவர் உள்ளத்தின்கண் பேரின்ப வடிவாய் வேறற விளங்கி நிற்கும் நிலையை உணர்வர். இறைவன் பின்னமர உயிருக்கு உயிராய் நிற்கின்றான் என்பதை உணர்ந்தவர்களே பிறப்பை அறுத்தல் கூடும். 62வது பாடல். உண்ணாதே பற்றாது உரையாதே ஒன்றியதி நின் நாமம் இல்லை நிகழாதே பன்னாள் பறையிறந்து நிற்கும் பயனை அணைந்தோர் நெஞ்சில் திரையிறந்து நிற்கும் சிவம். நீ உன்னிப் பாராதே, உன்னுடைய மனம் மொழி மெய்களின் தொழில்பாடுகளால் முயற்சியால் தாமே காணலாம் என்று முயலாதே. அம்முயற்சியால் விளையும் நலம் தீங்குகளை தாம் செய்ததாக கொண்டு அதில் அழுந்தி நில்லாதே. திருவருளில் ஒன்றி அதில் அடங்கி நின்ற பொழுதே சீவன் தன் நாமம் இல்லையாகி சிவமாம் தன்மை பெற்று நிற்கும். பன்னாள் இவன் அழைப்பொழியான் என்று ஒரு நாள் எதிர்பட்டு நிற்கும் திருவருள் சிவமாம் தன்மை பெற்று நின்றோருடைய நெஞ்சில் இதுவரை சகல நிலையில் மறைந்திருந்து உலகை காட்டிய மறைப்பு சக்தி பன்னால் அழைப்பு ஒளியானது நெஞ்சில் பயன் அணிந்தோருடைய நெஞ்சில் பக்குவம் வந்துற்ற காலத்தில் உலகை மறைத்து தன்னை காட்டும்படியாக சிவம் தடையின்றி விளங்கி நிற்கும். தற்போதத்தால் காணாது திருவருள் துணையால் பன்னால் அழைப்பு ஒளிபவர்களுடைய நெஞ்சில் இதுவரை தன்னை மறைத்து உலகை காட்டிய சக்தியானது பக்குவம் வந்துற்ற காலத்தில் உலகை மறைத்து சிவத்தை காட்டும், தடையின்றி விளங்கி நிற்குமாறு காட்டும். 63வது பாடல். அருள் அறிந்து தானாம் அறிவறிந்த ஆங்கு உன் பொருள் அறிந்து தான் அடங்கி போத இருள் அகல விம்மாதிருந்து விகற்பமர ஒன்றாகி சும்மா இருக்கை சுகம். திருவருளே பெறுதற்கரிய தலையாய பொருள் என்று திருவருளை அறிதல், பின் அவ் அருளே பரம ஆதாரம் என்று உணர்ந்து அதற்கு அடங்கி நிற்றல். அத்திருவருள் வழி சிவத்தை அறிதல். பெத்த நிலையில் உலகை சார்ந்து நின்ற உயிர் முக்தி நிலையில திருவருள் சார்ந்து திருவருளின் வழி சிவத்தை உணர்ந்து இறைவனது துணையின்றி தனக்கு வேறு துணையில்லை, இறைவன் அறிவித்தல் இன்றி தனக்கு அறிவில்லை செயலில்லை என்பதை உணர்ந்து பொருள் அறிந்து தான் அடங்கி போதல். என்றும் மீளா அடிமை என்பதை அறிவால் உணர்ந்து அடங்கி போதல். இருள் அகல அறியாமையைச் செய்த ஆணவமல இருள் அகல முக்தியில் இன்பத்தை தூக்கின்ற உயிரும் அதற்கு அவ்வின்பத்தை கொடுக்கின்ற சிவமும் ஆகிய இரு பொருள்கள் இருந்தாலும் விகற்பமர ஒன்றாகி அங்கனம் பிரித்தறிய வாராமல் ஒரே பொருளே உள்ளது எனும்படி உயிர் சிவத்தோடு இரண்டு என்று சொல்ல வாராதபடி ஒன்றி வேறு காணப்படாது தனது சீவத்தன்மை நீங்கி சிவமாம் தன்மை பெற்று வேறற நிற்கின்றது. ஒன்றாகி பேரின்பம் துய்க்கின் நிலையில் சும்மா இருத்தலே சுகம். தனக்கென ஒரு செயலும் செய்யாது இறை இன்பமாகிய பேரின்பத்தை சுவைத்து நிற்றலே சுகம். 64வது பாடல். செறியும் தனு ஆதி சேர்ந்தறிந்து நின்ற அறிவை அறிவால் அறிந்தே அறிவிழந்து நின்றால் சுகானந்த நீடு நிலை வேறு சென்றால் சுகங்கிடையாதே. கருவி கரணங்களை பற்றி நின்று 36 தத்துவங்களின் வழியேவே அது வழியே அதிலேயே அழுந்தி அறிந்து வந்த ஆன்ம அறிவு அறிவால் அறிந்து அறியாமையை தரும் அறிவை திருவருளால் அறிந்து அறிவிழந்து கருவி கர்ணங்களின் மூலம் அறிந்த சுட்டறிவு நீங்கி நின்றால் சிவ அனுபவம் பேரின்பம் பெருகும். அவ்வாறன்றி நீடு நிலை வேறு சென்றால் திருவடி ஞானத்தை மறந்து திருவருளிலிருந்து நீங்கி நிற்கும் நிலை சென்றால் சுகம் கிடையாதே. சடமாகிய மாயா காரியங்களோடைய கூடி நின்று அவற்றை அறிந்த சுட்டறிவிலிருந்த நிலையிலிருந்து நீங்கி குருவருள் உணர்த்த உணர்ந்த திருவருள் ஞானத்தால் தன்னின் வேறாகாது ஒன்றாய் உள்ள சிவத்தை அறிதல் இயலும். திருவருள் ஞானத்தை உணர்ந்து அந்த திருவருள் ஞானத்தாலேயே பதியாகிய சிவத்தையும் உணரும். பின்னே பதியில் வியாபியமாய் உள்ள தனது இயல்பையும் உள்ளவாறு உணரும். தன்னாலே தன்னை அறிந்தால் தன்னையும் தானே காணும், தான் அதுவாகி நின்றே. பாசஞானத்தாலோ பசுஞானத்தாலோ அறிய முடியாத சிவத்தை பதிஞானத்தாலேயே திருவருள் ஞானத்தாலேயே நிலைத்த இன்பமாகிய சிவபோகத்தை துய்த்தல் முடியும். 65வது பாடல். தத்துவத்தை விட்டு அருளில் தான் கலந்து தன் இழப்பின் மெத்தும் சுகத்தின் மிக அழுந்தி சுத்தமாய் ஒன்றாகி நின்ற உணர்வும் ஒளிந்தக்கால் அன்றோ சிவபோகமாம். தத்துவங்களில் நின்று நீங்கி திருவருள் நிலையில் தலைப்பட்டு தற்போதம் இழந்த இடத்திலேயே சுக ஆனந்தம் உதயமாகும். அந்த சுகத்தின் கண் அழுந்தி அச்சுகமேயாய் நிற்க சிவபோகம் எனப்படும் பரபோகம் நுகர்ச்சிப்படும். தத்துவங்களெல்லாம் சடம்னு கண்டதால் அவற்றிலிருந்து நீங்கி திருவருளில் கலந்ததால் தன்னை இழந்தது. அத்திருவருளில் மிக அழுந்த, திருவருளில் அழுந்த அழுந்த அனுபவம் மேலும் மேலும் அழுந்தி நின்ற நிலையிலே சுக அனுபவம் பெற சுத்தமாய் ஒன்றாகி நின்ற உணர்வும் ஒளிந்தக்கால் திருவருளில் ஏகனாகி நின்றதால் தன்னையும் தனது அறிவையும் அறியப்படும் பொருளையும் பகுத்து உணரும்படி திருப்புடி ஞானம் இல்லாமல் மெய்ப்பொருளோடு ஒன்றுபட்டு நின்று பேரின்ப நுகர்ச்சியே சிவபோகமாக விளைய நுகர்ந்து நிற்கும். தத்துவங்களில் நின்று நீங்கி நின்றதால பாசஞானத்திலிருந்து நீங்கி தற்போதத்தால பசுஞானத்திலிருந்தும் நீங்கி மேலும் மேலும் விளையும் சுகத்தில் திருவருள் சுகத்தில் மிக அழுந்தி சுத்தமாய் ஒன்றி நின்ற உணர்வால் ஏகனாகி இறைப்பணி நின்றதால் விளைந்த சிவபோகத்தில் அழுந்தி அச்சிவபோகத்தை அனுபவமாக பெற்று நின்றது. திருச்சிற்றம்பலம்.